Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச் சந்தை. ஆட்டு சந்தைக்கு வந்தாச்சு. சனிக்கிழமை காலையில 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பீக்கில் நல்லா இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி பிறந்துட்டு பொங்கல் கழிச்சு நிறைய வளர்ப்பாளர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க வாங்குறதுக்கு. புதுசா வந்திருக்கிறாங்க. என்ன விலைக்கு ஆடுகள் வருது, விற்கிது, வாங்குறாங்க அப்படிங்கிறத உள்ள போய் கேட்டு போட்டுருவோம். வாங்க உள்ள போலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நான் சாத்தூர்ல இருந்து வரேன்.
இது வாங்கியிருக்கீங்களா? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
1000 ரூபா. சூப்பரா இருக்க. தம்பி எந்த ஊர்ல இருந்து வர?
அருப்புக்கோட்டையில இருந்து வரோம்.
அருப்புக்கோட்டை. ஆளு துண்டு கிண்டு எல்லாம் பெரிய வியாபாரி ஆயிட்டிய.
இல்லைன்னா சும்மா போட்டு வர்றதுதான்.
ரைட்டு. எவ்வளவு உருப்படிகள் நீங்க வாங்கியிருக்கீங்க?
நாங்க 12 உருப்படி வாங்கிருக்கோம்.
12ல எத்தனை கடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி, எத்தனை ரெண்டு குட்டி ஆடு?
கிடாய் வந்து 9 கடை, ஒரு ஆடு, 2 குட்டி.
9 கடா. இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
19 ரூபா.
19,000. ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா ஒன்று பொட்டை ஒன்று.
கிடா ஒண்ணு பொட்டை ஒண்ணு. இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஒரு குட்டி 9,000க்கு முடிஞ்சு.
9,000. யோகேஷ் குமார் அருப்புக்கோட்டையில இருந்து. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
எங்க தூத்துக்குடி தானா?
ஆமாண்ணே, தூத்துக்குடிண்ணே.
தூத்துக்குடி. நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க. விற்க உள்ள போதா வெளியே வருதா?
ஆமாண்ணே, வாங்கி வந்தாச்சுண்ணே.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு. 11 ரூபாய் கொண்டு வந்தால் வித்தாச்சு, வாங்கியாச்சு.
சரி, வித்துட்டு இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆ வாங்கியாச்சு. ஆமாண்ணே,
எப்படி இருக்கு இன்னைக்கு பொங்கல் கழிச்சு தை பிறந்து வழி பிறந்திருக்கா பிறக்கலையா?
வழி பிறந்திருக்கு, நல்லா தான் இருக்குண்ணே. சந்தை நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கு.
ஆமாம்,
மக்கள் உள்ள வாங்குறதுக்கு வந்திருக்காங்களா? நிறைய
வாங்கறதுக்கு வீட்டு வாசிகள் நிறைய வந்திருக்குண்ணே.
நிறைய வந்திருக்கிறாங்க.
ஆ வீட்டு வாசி நிறைய வந்திருக்காங்க.
இந்த மாசம் குட்டிகள் வாங்கலாம். அப்போ வரத்து எப்படி இருக்கு?
வாங்கலாம். வரத்து நல்லா இருக்கு. குட்டி கொஞ்சம் மெலிவாக இருக்குது, வாடலாக இருக்குது. ஆ வாடலாக இருக்குது.
வாடலா இருக்கு.
வாங்கிட்டு போய் ஆமாம் ஆமாம் வாங்குறது நல்லா இருக்கும், வாங்கி வளர்க்கலாம்.
வாடலா இருந்தா தானே நல்லது, நம்ம போய் தேத்திக்கலாம்.
ஆ
சரி சரி சரி. இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது? அது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏன்னா அந்த பொட்டை குட்டி ரெண்டும் 5500ண்ணே.
ரெண்டு குட்டி கேட்க.
ஆ ரெண்டு குட்டி 5500.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 5,500.
ஆமாம், 5500 வாண்ணே. இந்த கிடா குட்டி ரெண்டு.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 5,500ன்னா ரொம்ப கம்மியா இருக்க.
ஆமாம், ரெண்டு 5500 தான்.
கரெக்ட் தானா? ரெண்டும் சேர்த்து 5,500.
ஆமாம், இது 3000 ரூபா.
இது 3,000 ரூபா.
ஆமாம், கிடாய் குட்டி ரெண்டும் 14.
14. ரொம்ப லோ பட்ஜெட்டா இருக்க.
ஆமாம், இது 3 ரூபாண்ணே.
அடிச்சு பிடிச்சி வாங்கிருக்கீங்களா? 3 ரூபா.
ஆமாம், இது 3 ரூபாண்ணே.
செவலை குட்டி 3 ரூபா.
ஆமாம், எல்லாம் முறைலாம் வாங்கியாச்சு.
நல்லா விலை குறைச்சு வாங்கிருக்கீங்க. பால் கன்னி ஆடு, 3 குட்டி ஆடு.
ஆமா ஆமா,
3 குட்டியும் போட்டு நல்லா வளர்த்துருக்கு. இதுல 2 கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
3ல 2 கிடா மாதிரி ஒரு பொம்மாரி, 4 பல்லு தான்.
பல்லு பல்லு 4 பல்லு, 3 குட்டி ஆடு.
ஆமா, உங்க வச்சு அவர் யாருன்னு தெரியாது. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 20,000 அனுப்பி ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு.
ஓ, 2 வாரம் ஆயிட்டா?
2 வாரம் ஆயிடுச்சு, கிடைக்கல. அவர் கன்னியாடு தான் வேணுங்காரு.
சரி.
சரி அப்படின்னு இன்னைக்கு கிடைச்சது. கொஞ்சம் விலை கூட தான் இருந்தாலும் வாங்கியாச்சு. 4 பல்லா இருக்கு, இன்னொரு 25.
20 எவ்வளவு? 25,000 முடிஞ்ச விலை.
ஆமா ஆமா ஆமா, அனுப்பிவிட போறோம்.
இப்ப அனுப்பி விட போறீங்க. Right right. ரெண்டு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆ, பட்டக்குட்டி 4 பல்லு அடுத்த இதுக்கு சரியா போகும்.
நல்லா இருக்கு, சூப்பர். குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி ரெண்டு பொம்மரிண்ணே.
ரெண்டு பொம்மரி. ஒரு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
ஒரு மாசம் இருந்து பல்ல நல்ல பல்ல.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு? என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி முடிஞ்சது?
24 சொன்னாங்க, 20,700க்கு முடிச்சிருக்கு.
சரி, 20,700.
ஆமாம்,
அமௌண்ட் பெருசா இருக்க. என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஆட்டில் வந்து போட்டால் எடுத்துக்கலாம், குட்டிலே வித்து எடுத்துடலாம், எடுத்துடலாம், குட்டி எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? 20,700 எடுத்துடலாமா? எவ்வளவு நாள் ஆகும்?
ஏன்னா இந்த குட்டி வித்துன்னு ஒரு இதுன்னா ஆடு சும்மா இருக்கும்.
ஓ, அந்த குட்டியை வளர்த்து விற்கணும்.
ம் நல்லா இருந்தா இன்னும் குட்டி 4 மாதத்துல வித்துருவேன்.
அது எவ்வளவு நாள் ஆகும்? 4 மாசம்.
வித்துடலாம்.
4 மாசத்துல பாதி காசு எடுத்துடலாமா?
நம்ம கையறை உண்டு. ஆ எடுத்துடலாம்.
எவ்வளவு நாளா ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
எனக்கு 13 வயசுலேருந்து நான் தன்னால் ஆடு மேய்ச்சேன்.
ஆடு வச்சிருக்கீங்க.
நிறைய ஆடுகளை பார்த்தேன், ஆடு பிடிக்கல.
சரி.
இந்த ஒரு ஆடு பிடிச்சது வாங்கியாச்சு.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அதான் 18,000.
18,000. குட்டி கிடையாது, ஆடு சென்னையா இருக்கா?
ஆடு மட்டும்தான்.
சென்னைன்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் சென்னை இருக்கும்?
அது 2 மாதம் சேனை.
2 மாசம் சென்னை. பல்லு?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு, 2 மாசம் சென்னை. சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அதாவது இது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தது.
அவங்க வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
ஆமாம், வியாபாரி வந்து 20,000 ரூபா சொன்னாங்க, 18,000 வாங்கி.
18க்கு முடிஞ்சிருக்கு. கன்னியாடுல பெரிய சைஸ். இது என்ன கலர்?
ஆமாங்க.
பால் கன்னியா?
பால்கனி.
குட்டி எல்லாம் இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா?
குட்டி பிரிச்சாச்சுங்க.
குட்டி பிரிச்சாச்சு. எத்தனை குட்டி ஆடு இதெல்லாம்?
4 குட்டிங்க.
4 குட்டி ஆடா? உண்மைதானா?
உண்மைதான்.
4 குட்டி ஆடு. நான் சைஸ் நல்லா அகலம், பெரிய சைஸ், 4 குட்டி ஆடு. பல்லு நல்லா இருக்கா?
ஆ, பல்லு நல்லா இருக்கு.
6 பல்லு. என்ன விலை சொல்லி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
மொத்தம் 15 ரூபா சொன்னாங்க, 11 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
சரி, 11,000. இந்த கன்னியாடு வாங்குறதுக்குன்னு ஏதோ ஒரு சென்டிமெண்டா வச்சிருக்கீங்களா, இல்ல எல்லாரும் போராடு கொடியாடு அப்படின்னு வாங்குறாங்களா?
அப்படிலாம் இல்லைங்க.
ஆடை ஆடை பார்த்து பிடிச்சு போச்சு உங்களுக்கு.
ஃபஸ்ட் டைம் பார்த்து பார்த்து பிடிச்சோன்னு வாங்கியிருக்கோம்.
கம்பு வாங்கியிருக்கீங்க, ஆடை காணுமே.
ஆடு வீட்டுல கிடக்கு.
கம்பு மட்டும் வாங்க வந்தீங்க.
கம்பு மட்டும் வாங்க வந்தோம்.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 200.
200 ரூபா. ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டும் சேர்த்து 5000 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
5000. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சிவகங்கை பக்கத்தில் நாட்டு மாட்டோம்.
அப்படியா? 5000 ரூபாய்க்கு குட்டி வாங்கியிருக்கீங்கன்னா இதுக்கு பால் செலவு ஆகுமே, நிறைய ஆகுமே. ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
அதுக்கு என்ன பண்ணுறது, குட்டி கிடைக்கல.
குட்டி கிடைக்கல. ஏன் இந்த குட்டியை விருப்பத்துல வாங்கிட்டு போறீங்க?
பால் குட்டிக்காக தான் வந்தது.
அப்படியா? ஏன் இந்த பால் குட்டியில இந்த பொட்டு குட்டி வாங்குறதுக்கான எதுவும் காரணம் இருக்கா? ஆசைக்கா?
மயிலம்பாடி இருக்கு, அதனால இது.
மயிலம்படி ஏற்கனவே வச்சிருக்கீங்க, இந்த இது வளர்க்கணும்னு ஆசை.
ஆமாம்.
நல்ல அருமையான ஆடு. பல்லு எத்தனைண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. நல்ல பாலாட்டு வகையை சேர்ந்த உங்களுக்கு என்ன?
ஆமா, பால் சத்தான ஆடு.
பால் சத்தான ஆடு. குட்டி இருக்கா இல்லையா? குட்டியை பிரிச்சிருக்கா?
குட்டி இல்லை, வேற ஆடு, வேற ஆடு.
வெறும் ஆடு தான். குட்டியை பிரிச்சிருக்கா? அப்போ
குட்டியை பிரிச்சு வித்துட்டாங்க அவங்க.
வித்துட்டாங்க அப்படி சொல்லுங்க. அதான் ஆடு அடுத்து செனையா இருக்கா? இதுவும் எத்தனை மாசம் சொன்ன?
ஆமா, சென்னையா இலை ஒரு 3 மாசம் சென்னையா இருக்கு.
3 மாசம் செனை. நல்லா பளிச்சுன்னு இருக்கு ஆடு. சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
அவங்க 15,500 சொன்னாங்க.
17,500.
15,500.
15,500 சொல்லி.
ஆமா, நான் 13 ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி,
14.5 முடிஞ்சிருச்சு.
14.5.
வாங்கிட்டு போறேன்.
இந்த ஆட்டில் அப்படி என்ன உங்களை கவர்ந்துச்சு? கலரா, உயரமா, மடுவா?
குட்டி நல்லா வளர்க்கறனால.
வழக்கம் பார்த்த உடனே அது தெரியும். சுத்த கருப்பு கிடா.
ஆமாண்ணே.
என்ன விலை சொல்லி எதுக்காக முடிஞ்சது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க, எங்க இருந்து வாரீங்க? அடுக்குங்க பதில டக்கு டக்குன்னு.
தூத்தூர்லேருந்து வரேண்ணே.
தூத்துக்குடி.
ஆமாம், 18 ரூபான்னு சொன்னாங்க.
சரி.
16ன்னு கேட்டு 16ன்னு முடிஞ்சிருக்கு.
16,000.
ஆமாம், 16.5 500.
16,500.
ஆமாம், இது கோயில் ஃபங்க்ஷனுங்க.
சரி, என்ன தேவைக்காக? சரி, ஒரு ஆட்டை சந்தையில வந்து வாங்கச்சுல எப்படி அதை மதிச்சு வாங்குனீங்க?
அந்த டெக்னிக்கை சொல்லி கொடுங்க மக்களுக்கு.
மதிச்சுன்னா குட்டி கொஞ்சம் நல்லா தெளிவாக இருந்தது, பார்த்தோன்னே கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
பார்த்த உடனே பிடிச்சிட்டா?
ஆமாம், கொஞ்சம் எடை கொஞ்சம் நல்லா இருந்தது.
சரி. எடை என்ன மதிச்சிங்க?
எடை ஒரு 18 ஒரு 19 கிலோ இருக்கும்.
19 கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நம்ம ஆடு வச்சிருந்தனால தெரியும் கொஞ்சம்.
ஓரளவு மதிச்சிட்டீங்க. ரைட், தெரியும்.
ஆமாம்.
சரி, அதான் இன்னைக்கு.
ரெண்டு குட்டியோட 17 16 பார்த்தேன் சார்.
சரி,
அவங்க 20 ரூபா 30 ரூபா 25 ரூபா சொல்கிறாங்க சார்.
நீங்க எதிர்பார்த்ததை விட எல்லாம் 3000 4000 கூட்டிகிட்டு இருக்கு, கூட இருக்கு.
5000 6000 கூட இருக்கு சார். குட்டி வந்து 5 ரூபா குட்டி வந்து 10 ரூபா 12 ரூபா சொல்கிறாங்க.
சுத்தி அடிச்சுட்டு ரெண்டாவது போறீங்க, அடுத்த வாரம் வரலான்னு.
அடுத்த வாரம்.
மீசையை நல்லா ஏத்தி விட்டுட்டு சொல்லுங்க நச்சுன்னு.
வழக்க வாங்கி போறேன்.
வழக்க
ஆமா, அது கோயிலுக்கு, அழகர் கோயிலுக்கு.
அது அளவூர் கோயிலுக்கு ஒண்ணு வழக்கையா?
ஆமா, ஒன்று வழக்க.
ஒரு பொட்டாடு ஒரு கிடா.
ஆமா, சித்திரை திருவிழாவுக்கு வாங்கி போறேன்.
சித்திர திருவிழாக்கு.
ஆமா,
ரைட் ரைட். என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி விலை வச்சு முடிஞ்சது?
விலை கூடத்தேன். திருப்போணம்.
திருப்புறம் கருப்பு துண்டு.
ஆமா,
எவ்வளவுன்னா 25. அது
14,000.
இந்த 3 45.
ஆமா ஆமா, கொடியாடு.
ஆமா, கொடியாடு தான்.
ஆமா.
45,000.
45,000 அந்த ஆடு.
எத்தனை? மூணு ஆடும் சேர்த்து 45,000.
இது 3 ஆடு.
ஆமா, இது ஒண்ணு 25,000. என்ன முடிஞ்சது?
இது 14 ரூபாண்ணே.
14,000.
ஆமாண்ணே.
கிடா.
கடை
ஆட்டுக்கா, வியாபாரத்துக்கா, கடைக்கா, கோயிலுக்கா?
இல்லை, கோயிலுக்குண்ணே. கோயில் கோயில் கோயிலுக்கு.
கோயிலுக்கு. 1300. 1500 சொல்லி 1300. பொட்டை குட்டியா கிடா குட்டியா? கிடா குட்டி. போட்டு 2 நாள் தான் இருக்கும் உங்களுக்கு. 2 நாள் இருக்குமா, நேற்று போட்டிருக்குமான்னு தெரியல. 1300 ரூபாய்க்கு வாங்கியிருக்காப்புல. பால் போட்டு வளர்க்கணும். இது வளர்ப்புக்கா கடைக்கா?
இது வளர்ப்பு.
இப்படி ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ரெண்டும் 23.
ரெண்டும் சேர்த்து 23,000.
ஆமாம்.
ரெண்டுக்குமே குட்டி இருக்கா இல்ல கழிச்சாச்சா?
இல்லை இல்லை, வெறும் ஆடு தான்.
வெறும் ஆடு. சினையா இருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி?
செனை கிடையாது, இனிமேல் தான் கிடையாது.
பல்லு நல்லா இருக்கா?
பல்லு நல்லா இருக்கும்.
ரெண்டும் சேர்த்து 23,000 ரூபா. எந்த ஊர் போகுது?
படந்த புளி.
படந்த புளி. ஓட்டப்பிடாரம்.
ஆமாண்ணே.
நிறைய உருப்படிகள் வாங்கின மாதிரி இருக்கா? எக்கச்சக்கம் பெரிய பெரிய உருப்படிகளா?
ஆமாண்ணே, இப்போ புதுசாக மேய்ச்சலுக்கு வாங்க தானே.
பண்ணையா ரெடி பண்ண போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
அண்ணா, ஒரு ஒரு அஞ்சாடு, அண்ணா, ஒரு அஞ்சாடு வாங்கலாம்னு பார்த்தோம்.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? அங்கிட்ட இருந்து போயிடாம பாத்துக்கோங்க. சரி, 3 பெரிய ஆடு, 2 குட்டி.
இப்போ ஒரு 3 ஆடு.
இந்த குட்டி எதுல உள்ளது?
2 குட்டி. குட்டி இந்த ஆட்டில் ஒன்று, இந்த ஆட்டில் இது, அந்த ஆட்டில் அது.
சரி, அது என்ன எஸ்டிமேட் வந்துச்சு?
ஆமாம்.
இவ்வளோ
இந்த பெரிய ஆடு வந்து 15 16 ரூபா.
16,000.
ஆமாம்.
சரி,
இது 14,500, இது 15,500.
14,500, 15,500.
ஆமாம்.
ஓரளவு திருப்திகரமா முடிஞ்சுதா? தை பிறந்தாதான் குட்டி வாங்கணும்னு பிளான் பண்ணி இருந்தீங்களா?
திருப்திகரமாக முடிஞ்சது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாண்ணே ஆமாண்ணே.
3 கடா குட்டி, ஒரு குட்டி 8,000, மூவட்டா 24,000. சொன்ன விலை வியாபாரி சொன்ன விலை ஜோடி 19 சொல்லியிருக்காங்க. நீங்க 16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
படி.
மயிலம்பாடியில கலர் வித்தியாசமான கலர்னா ஒரு மாதிரி டார்க் கலர்ல இருக்கு என்ன?
ஆமா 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 ஆமா, அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும்.
பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி. ஒரு 4 நாள் இருக்குமா போட்டு?
ஆமாம், இன்னும் கொப்புள் விழுந்துருக்கு. 4 நாள் ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும்ண்ணே.
ஒரு வாரம் இருக்கும்.
எவ்வளவு சொன்னீங்க?
2500.
2500.
500.
இந்த பொட்டைக்குட்டி அதுவும் பால் குடி குட்டி வாங்கிட்டு போறீங்களா என்ன காரணம்?
பால் குடி விட்டுன்னு ஆட்டில் விளையாடு மேய்க்கும்.
ஆ சரி
வெள்ளாட்டில் பால் குடி செத்து போச்சு. அது பால் அந்த குடிக்க விட்டு வளர்த்துருவோம் நாங்கள்.
சரி. வெள்ளாட்டுல வெள்ளாட்டம் குட்டியை தானே விடணும்.
அது சேர மாறுது. இதுனா கொஞ்சம் நல்லா வரும்.
இது சேர்ந்துக்கிடுமா கப்புன்னு?
சேர்ந்துக்கிறோம்.
ஆ
எனக்கு பார்த்து காராவது குடிக்க விட்டா சேர்ந்துக்கிறோம்.
ரெண்டும் 12,000. ஒரு கருப்பு கிடா குட்டி, ஒரு பொட்டு குட்டி. என்ன இந்த குட்டி? ரெண்டு எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
என்ன சார்? இது ஒரு 6 மாதம் இருக்கும் சார்.
6 மாசம் குட்டி ரெண்டும். என்ன ஒரு கருப்பு குட்டி.
ஆமாம்,
கருப்பு குட்டி எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கோம் சார்.
கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போறதா அப்படியா?
ஆமாம், வளர்த்து கொண்டு வர்ற மாதிரி.
சரி சரி. கருப்பு குட்டி தான் கிடைக்காதும்பாங்க என்ன?
ஆமாம், கிடைக்காது. கொஞ்சம் பெரிய பிரியமான விலை தான்.
சரி சரி. அப்ப கருப்பு குட்டிக்கு மட்டும் விலைன்னா என்ன போட்டு வாங்கினீங்க?
ரெண்டும் ஜோடிக்கு தான் வாங்கினேன்.
ஒரே வியாபாரிட்டியா?
ஆமாம்,
சரி சரி. அப்போ ஆமாம், 12,000ன்னா சொன்ன விலை எவ்வளவு வாங்கினது?
சொன்ன விலை 15 ரூபா சொன்னாங்க சார்.
3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. ஆனா 3 என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து 15,000 ரூபா. மூணும் கிடா குட்டி, செம்மறி, 4 மாச குட்டி, மூணும் சேர்த்து 15,000. எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
மொத்தம் 5ண்ணே.
5. 2 தான் இருக்கு, 2 ஆட்டோல ஏற்றியாச்சுன்னா 3 ஏற்றியாச்சு.
ஆமாம், ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு இருக்கு.
இது இதுக்குள்ள குட்டியா?
ஆமாண்ணே.
ஒரு குட்டி தான் இருக்கு.
இந்த அந்த ஒரு குட்டி அங்கே இருக்கு.
2 குட்டி ஆடுன்னா பல் நல்லா இருக்கா?
ஆமாம், 2 குட்டி ஆடுண்ணே. ஆ, பல்லு நல்லாங்க.
சரி. என்ன விலைக்கு முடிஞ்சது?
22ண்ணே.
22,000.
ஆமாண்ணே.
ஆடும் 2 குட்டியும்.
ஆமாண்ணே.
2 குட்டி என்ன குட்டி?
ரெண்டும் பொன்மாரி தானே.
ரெண்டும் பொம்மரி.
பொன்மாரி.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்?
இன்னைக்கு சந்தை பார்க்குற மாதிரி இருக்குங்க.
வாங்குற அளவுக்கு இருக்கா? விலைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எல்லாம் அனுசரித்து தானே இருக்கு.
இந்த 2 குட்டி ஆடு வாங்குறதுக்கு எதுவும் ஒரு காரணம் இருக்கா? எல்லாரும் இந்த கெடா குட்டி வாங்குறாங்க, சென்னையா வாங்குறாங்க.
ஆட்டு பெருக்கிறக்காண்டி வாங்குறதுண்ணே. இது இருந்தா நல்லா.
இந்த ஆடை வாங்கினா நமக்கு ஒரு என்ன ஒரு லாபம் கிடைக்கும்?
இது இந்த குட்டி 6 மாசம் வளர்த்தாவே அதுவே நமக்கு லாபம் தானே.
இது வந்து உங்க அனுபவத்துல தான் சொல்றீங்க.
ஆமா ஆமாண்ணே. வளர்த்த அனுபவம் வந்தேன்.
எவ்வளவு வருஷமா இருக்கீங்க ஆடு வளர்ப்புல?
ஆடு.
5 வருஷம். என்ன உங்க பேரு, ஊரு, மாவட்டம்?
ஊர் ஒட்டணத்தம்ண்ணே. பேர் கிருஷ்ணமூர்த்தி.
ரைட்.
ஆமாம், ஆமாண்ணே.
ஒரே ஒரு கிடா, கரும்பு ஒரு கிடா.
வாங்கியிருக்கண்ணே.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
15,000ண்ணே.
15,000. பல்லு போடாத கிடா தானே?
ஆமாம், பல் போடாத கடாண்ணே.
பல்லு போடாத கிடா 15,000.
ஆமாண்ணே.
என்ன தேவைக்காக நான் பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு.
ஆமாம்,
கோயிலுக்கு வாங்குறது இட மதிப்பு கணக்கு பண்ணீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கேன்.
குட்டி பிடிச்சிருக்கு.
ஆமாண்ணே.
ஏதாவது ஒரு மதிப்பு போட்டீங்களா கிடாக்கு?
ஏன்னா மதிப்பு இப்போ 14 கிலோ வரும்.
சரி,
அந்த மதிப்புக்கு தான் இது பண்ணி வாங்கியிருக்கேன். 1000 ரூபா கூட தான்.
வாங்கியாச்சு.
ஆமாண்ணே.
குட்டி தெளிவா இருக்கு, குட்டி பிடிச்சிருக்கு.
குட்டி தெளிவாக இருக்குது. நம்ம கோயிலுக்கான இது நேரத்துக்கு வாங்கியிருக்குது.
வளர்த்து கொண்டு போறதா உடனே கொண்டு போறதா?
வளர்ப்புக்கு இல்லைண்ணா, கோயிலுக்கு தான். உடனே கொண்டு போகிறேன்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
20,000பா.
20,000.
ஆமா,
ரெண்டு குட்டி. என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டி?
ரெண்டும் புருவ.
ரெண்டும் புருவை.
ஆமா,
ஆடு நல்ல பாலாடா செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களா?
நல்ல பால் ஆடு, காம்பு கட்டான ஆடுப்பா. அவங்க 30 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 27 சொன்னாங்க, அப்புறம் 25,000 சொன்னாங்க.
சரி. ஆ ஆ சரி.
சரி 20 ரூபா விடுங்கன்னு சொல்லி வாங்கியாச்சு.
நல்ல உருப்படி. என்ன
பல்லு 4 பல்லு.
4 பல்லு தான்.
ஆமா, 4 பல்லு தான், ரொம்ப இல்லை.
எந்த ஊர் போகுது?
மானாமரை ஓது.
மானாமதுரை.
ஆமா ஆமா, கொடுத்துடலாம்.
கூட ஒரு 1000 ரூபா வச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
அவ்வளவுதான் சார்.
தூக்கு தூக்கு, குட்டியை தூக்கு.